ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம தமிழ் பாடத்தில் நல்வழி என்ற செய்யுள் பகுதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க, நாம ஜாலியாக படிக்கலாம். குட்டீஸ், நல்வழினா என்னன்னு தெரியுமா? நம்ம வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நெறிகளை கூறுவது நல்வழி. இந்த நல்வழி நூலை எழுதியவர் ஔவையார். இதில் கடவுள் வாழ்த்தோட சேர்த்து 41 பாடல்கள் இருக்கு. அதில் ஒரு பாடலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்வழி. ஆற்றுப் பெருக்கற்று அடி சுடும் அந்நாளும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தாரானாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. இந்த பாடலோட பொருள், ஆற்று நீர் வற்றியதால் அதன் வறண்ட மணல் பகுதி வெப்பத்தால் சூடேறி நடப்பவரின் பாதங்களை சுடும். அத்தகைய நிலையிலும் அந்த ஆற்று மணலை தோண்டுகின்ற போது சுரக்கின்ற ஊற்றானது உலக மக்களுக்கு உணவாக அமையும். அதுபோல நல்ல குடிப்பிறப்பில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினாலும் தம்மிடம் வந்து கேட்பவர்களுக்கு இல்லை என்று கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார்கள். என்ன குட்டீஸ், இந்த பாடலோட பொருள் உங்களுக்கு புரியுதா? இப்போ இந்த பாடலை நாம் திரும்ப ஒரு முறை படிக்கலாம். நான் படிக்கும்போது நீங்களும் கூடவே சொல்லுங்க குட்டீஸ். ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அந்நாளும் அவ்வாறு ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. அருமையா படிக்கிறீங்க குட்டீஸ். இப்போ இதை நம்ம ஒரு பாட்டா பாடலாமா?
ஆற்று பெருக்கற்று அடி சுடும் அந்நாளும் அவ்வாறு ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து.
என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.